Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலனில் பொது இடத்தில் பெண்ணை தாக்கிய ஆண் கைது. சுவிஸில் ஐந்து மாகாணங்களில் ஸ்மார்ட் போன் அடிப்படையிலான உரிமங்கள். சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் மின்சாரம் விலை குறைப்பு. கத்திமுனையில் பெட்ரோல் நிலையத்தில் கொள்ளையிட முயன்றவர் கைது. பாசல் நகரில் மின்சார ஆம்புலன்ஸ்கள் அறிமுகம். அரசு ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் பிராங்குகள் கோரிக்கை. காலநிலை மாற்றம் சுவிஸ் மலை பகுதிகளில் எச்சரிக்கை.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்வென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனில் செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று திங்கட்கிழமை இரவு ஒன்பது இருபது மணிக்கு சற்று முன்பு சென்ட் காலர் ஸ்ட்ராசே பகுதியில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தாக்குவதாக அவசர அழைப்பு மற்றும் செயல்பாட்டு மையத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த சம்பவத்தில் முப்பத்தி நான்கு வயது தாய்லாந்து ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். மேலும் இருபத்தி ஏழு வயது சுவிஸ் பெண்ணொருவர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சென்ட் காலன் கண்டோன் காவல்துறையினர் இந்த வன்முறை சம்பவத்தின் பின்னணியை விசாரிக்க தொடங்கியுள்ளனர். மேலும் இது பொது இடத்தில் நடந்த குடும்ப வன்முறையாக இருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. சென்ட் காலஸ்டாசே செயின்ட் காலன் நகரின் முக்கியமான மற்றும் பரபரப்பான பகுதியாகும். இது வணிக மற்றும் குடியிருப்பு மையமாகவும் உள்ளது. சம்பவத்தின் போது மூன்றாம் தரப்பினர் அவசர அழைப்பு மையத்துக்கு தொடர்பு கொண்டு ஒரு ஆண் ஒரு பெண்ணை அடிப்பதாக தெரிவித்துள்ளனர். உடனடியாக அனுப்பப்பட்ட காவல்துறை ரோந்து குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர்.
அவர்கள் வந்தபோது குற்றவாளியாக கருதப்படும் ஆண் பெண்ணை தாக்குவதை நிறுத்தியிருந்தார். இருப்பினும் முப்பத்தி நான்கு வயது தாய்லாந்து நாட்டவர் காவல்துறையினரால் கைது செய்யப்படும் போது கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் அவரை கட்டுப்படுத்தி கைது செய்து தற்போது அவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட இருபத்தி ஏழு வயது சுவிஸ் பெண்ணுக்கு தாக்குதலால் ஏற்பட்ட காயங்களின் அளவு உடனடியாக தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் அவர் உடனடியாக அவசர மருத்துவ சேவை குழுவினரால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சென்ட் காலன் கண்டோன் காவல்துறை சென்ட் காலன் கண்டோன் வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழாக இந்த சம்பவத்தின் பின்னணி மற்றும் காரணங்களை ஆராய்ந்து வருகிறது. தற்போதைய விசாரணையின்படி இது பொது இடத்தில் நடந்த குடும்ப வன்முறை சம்பவமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. குடும்ப வன்முறை சுவிட்சர்லாந்தில் கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. மேலும் இதற்கு அபராதங்கள், சிறை தண்டனை மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு உத்தரவுகள் உள்ளிட்ட கடுமையான சட்ட நடவடிக்கைகள் உள்ளன. சென்ட் காலன் காவல்துறை பொதுமக்களுக்கு அவசர சூழ்நிலைகளை உடனடியாக அறிவிக்கவும் இதுபோன்ற சம்பவங்களுக்கு சாட்சியாக இருந்தால் தயங்காமல் அவசர அழைப்பு மையத்தை தொடர்பு கொள்ளவும் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளூர் ஆதரவு அமைப்புகள் மற்றும் காவல்துறையின் உதவியை நாடலாம். இந்த சம்பவம் குறித்த மேலதிக தகவல்களுக்கு சென்ட் காலன் கண்டோன் காவல்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடுங்கள். சுவிட்சர்லாந்தின் நியூசாட்டல், பேர்ன், டிசினோ, வலே மற்றும் அப்பென்சல் அவுசஸ்ட்ரோனன் ஆகிய ஐந்து கண்டோன்களில் கற்றல் ஓட்டுநர்களுக்கு இனி காகித ஆவணங்கள் தேவையில்லை எனவும் இங்கு மின்னணு உரிமங்கள் இப்போது வழக்கமானதாக மாறியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் சுவிட்சர்லாந்து முழுவதும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றம் நாட்டின் போக்குவரத்து அமைப்புகளை டிஜிட்டல் மயமாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும். இது காகித ஆவணங்களின் சிரமங்களை தவிர்த்து வசதியான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீர்வை வழங்குகிறது. இபெக் உரிமங்கள் கண்டோன் மோட்டார் வாகன அதிகாரிகளால் வழங்கப்படுகின்றன. இவை கற்றல் ஓட்டுநரின் ஸ்மார்ட் போனில் உள்ள மின்னணு வாலெட்டில் சேமிக்கப்படுகின்றன. இதன் மூலம் ஓட்டுநர் பயிற்சியின் போது அல்லது சாலை சோதனையின் போது எளிதாக இதனை காண்பிக்க முடியும். இந்த டிஜிட்டல் உரிமங்கள் பாரம்பரிய காகித உரிமங்களைப் போலவே சட்டபூர்வமானவை மற்றும் பாதுகாப்பானவை. அவை கியூ ஆர் கோட் அல்லது டிஜிட்டல் அங்கீகாரம் மூலம் சரிபார்க்கப்படலாம். இது போலி ஆவணங்களை தடுக்க உதவுகிறது. இந்த முன்னேற்றம் சுவிட்சர்லாந்தின் டிஜிட்டல் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் இளம் ஓட்டுநர்களுக்கு நவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துகிறது. போக்குவரத்து அதிகாரிகள் இந்த அமைப்பு பயனாளர்களுக்கு எளிமையானதென்றும் தொழில்நுட்ப சவால்களை எதிர்கொள்ள தேவையான ஆதரவு வழங்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளனர். இதுபோன்ற டிஜிட்டல் மாற்றங்கள் ஐரோப்பிய நாடுகளில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் சுவிட்சர்லாந்து இதில் முன்னணியில் உள்ளது. சுவிட்சர்லாந்தின் வீட்டு உபயோகங்களுக்கான அடிப்படை மின்சார சேவை விலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சராசரியாக நான்கு வீத அளவுக்கு குறையும் என்று சுவிட்சர்லாந்து கூட்டமைப்பு மின்சார ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு நாட்டின் மின்சார சந்தையில் ஏற்பட்ட விலை வீழ்ச்சியை பிரதிபலிக்கிறது. அத்தோடு வீட்டு நுகர்வோருக்கு வரவேற்கத்தக்க நிவாரணத்தையும் வழங்குகிறது. எல்காமின் இந்த அறிவிப்பு சுவிட்சர்லாந்து மின்சார நிறுவனங்களின் சங்கம் நடத்திய கணக்கெடுப்பின் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கணக்கெடுப்பில் முன்னூற்று பதினெட்டு மின்சார நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் அறுபத்தெட்டு நிறுவனங்கள் பங்கேற்றன. அவற்றில் இருபத்தைந்து நிறுவனங்கள் தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உறுதியான விலை அட்டவணைகளை வழங்கின. அவற்றின் சராசரி குறைவு மூன்று வீதம் முதல் நான்கு வீதம் வரை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. மீதமுள்ள நாற்பத்தி மூன்று நிறுவனங்கள் தரமான பதில்களை அளித்துள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை விலை குறைவை உறுதிப்படுத்தின. இந்த விலை குறைவுக்கான முதன்மை காரணம் ஐரோப்பிய மின்சார சந்தையில் ஏற்பட்ட விலைச்சரிவாகும். இது சுவிட்சர்லாந்தின் மின்சார இறக்குமதி செலவுகளை குறைத்துள்ளது. எல்காமின் இயக்குனர் உர்ஸ் மெய்ஸ்டர் கடந்த மே மாதத்தில் இந்த போக்கை சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் கூறுகையில், மின்சார விலைகள் ஆற்றல் நெருக்கடிக்கு முந்தைய நிலைக்கு திரும்பாவிட்டாலும் உச்சகட்ட அளவுகளை விட கணிசமாக குறைந்து உறுதியான நிலையை அடையும் என்று தெரிவித்தார். இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்தின் வீட்டு உபயோக நுகர்வோருக்கு குறிப்பிடத்தக்க சேமிப்பை ஏற்படுத்தும். சராசரி வீட்டு மின்சார பயன்பாட்டுக்கு இந்த நான்கு வீத குறைவு சுமார் நூறு தொடக்கம் நூற்றி இருபது சுவிஸ் பிராங்குகள் வரை சேமிப்பை வழங்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் விலைகள் இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அளவுகளை விட முப்பத்து ஐந்து வீதம் அதிகமாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவின் மின்சார சந்தையோடு நெருங்கிய தொடர்புடையது என்பதால் உலகளாவிய ஆற்றல் போக்குகள் இங்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த விலை குறைவு நுகர்வோரின் வாழ்க்கை செலவுகளை குறைத்து பொருளாதார வளர்ச்சியை ஆதரிக்கும் வகையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலதிக விவரங்களுக்கு எல்காமின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடலாம். சுவிட்சர்லாந்தின் மலைப்பகுதிகளில் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவுகள் அதிகரித்து வருவது பலருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் செய்தியாக இருந்தாலும், மே மாதத்தில் பிளான்டன் கிராமத்தை அழித்த பனிப்பாறை சரிவு போன்ற சம்பவங்களை நினைவு கூர்ந்தால் இது ஆச்சரியம் அளிக்காது. இந்த சம்பவம் நாட்டின் மலைச்சரிவுகளில் ஏற்படும் அபாயங்களை வெளிப்படுத்தியுள்ளது. மில்லியன் கனமீட்டர் அளவிலான பாறைகள் தொடர்ச்சியாக நகர்வதால் சுவிட்சர்லாந்தில் மலைச்சரிவுகள் மற்றும் நிலச்சரிவுகள் அதிகரித்து வருகின்றன. பொது ஒலிபரப்பு நிறுவனமான ஆர் டி எஸ் சுவிட்சர்லாந்து கூட்டமைப்பு சுற்றுச்சூழல் அலுவலகத்தின் தரவுகளை மேற்கோள் காட்டி பின்வாங்கும் பனிப்பாறைகள், உருகும் பெர்மாஃப்ராஸ்ட் மற்றும் அதிகரிக்கும் மழைப்பொழிவு ஆகியவை காலநிலை மாற்றத்தின் விளைவுகள் என்று தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வுகள் சுவிட்சர்லாந்தில் குறிப்பாக தீவிரமடைந்துள்ளன. ஏனெனில் இந்த நாடு உலக சராசரியை விட இருமடங்கு வேகத்தில் வெப்பமடைந்து வருகிறது. இந்த நூற்றாண்டின் இறுதியில் வெப்பநிலை மேலும் இரண்டு முதல் நான்கு பாகை செல்சியஸ் வரை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மலை உச்சிகளை ஒட்டியிருக்கும் பெர்மாஃப்ராஸ்ட் உருகி பாறைகள் நிலையற்றதாகி திடீர் சரிவுகளை ஏற்படுத்துகின்றன. மே இருபத்தி எட்டாம் தேதி அன்று ஏற்பட்ட பிளாட்டன் கிராம பேரழிவு இதற்கு சாட்சியாக அமைந்தது. வலை கண்டோனில் உள்ள ரோட் சென்ட்ரல் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள இந்த சிறிய கிராமத்தின் தொன்னூறு வீத பகுதி பிர்ச்ஹான் பகுதியில் உள்ள பிர்ச் பனிப்பாறையின் சரிவால் புதைக்கப்பட்டது. பாறை, பனி மற்றும் சேறு ஆகியவற்றின் பெருந்தொகை கீழே விழுந்து கிராமத்தை அழித்தது. அதிர்ஷ்டவசமாக கிராமம் முன்கூட்டியே வெளியேற்றப்பட்டதால் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டன. ஆனால் இந்த சம்பவம் மலைப்பகுதி சமூகங்களுக்கு ஏற்படும் அச்சுறுத்தலை வலியுறுத்தியுள்ளது. நிபுணர்களின் கூற்றுப்படி காலநிலை மாற்றம் பனிப்பாறைகளை வேகமாக உருகச் செய்வதால் அவற்றின் அடிப்பகுதி நிலையற்றதாகிறது. இதனால் திடீர் சரிவுகள் அதிகரிக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலைகளில் ஏற்கனவே பல இதுபோன்ற சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இந்த பிரச்சினை சுவிட்சர்லாந்துக்கு மட்டுமன்றி உலகளாவிய ஆல்பைன் பகுதிகளுக்கும் பொருந்தும். ஆனால் சுவிட்சர்லாந்தின் வேகமான வெப்பமயமாக்கல் இங்கு பாதிப்புகளை தீவிரப்படுத்துகிறது. அரசு மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் மலைப்பகுதிகளில் கண்காணிப்பு அமைப்புகளை வலுப்படுத்தி அபாய எச்சரிக்கை முறைகளை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளன. இதுபோன்ற நிகழ்வுகள் காலநிலை மாற்றத்துக்கு எதிரான உலகளாவிய நடவடிக்கைகளின் அவசரத்தை நினைவூட்டுகின்றன. சுற்றுச்சூழல் நிபுணர்கள் இந்த போக்கு தொடர்ந்தால் மேலும் பல கிராமங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகள் அழியும் அபாயம் உள்ளதென்று எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்து அரசு பனிப்பாறை கண்காணிப்பு திட்டங்களை விரிவுபடுத்தி பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உதவி வழங்கி வருகிறது. இந்த சம்பவம் உலக அளவில் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன். அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள். பி ஆர் த்ராய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி. கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
கடந்த எட்டாம் திகதி திங்கட்கிழமை இரவு ஆர்காவ் கேண்டோனில் உள்ள டின்டிகோன் நகரில் உள்ள ஒரு பெட்ரோல் நிலையத்தில் முகமூடி அணிந்த ஒரு ஆண் கொள்ளை முயற்சியை நடத்தியுள்ளார். இந்த சம்பவத்தில் யாரும் காயமடையவில்லை. இரவு பதினோரு மணிக்கு முன்பு கருப்பு உடைகள் அணிந்த ஒரு ஆண் கத்தியோடு பெட்ரோல் நிலையத்தில் நுழைந்து ஊழியர்களிடம் பணத்தை கோரியுள்ளார். பின்னர் அவர் கால்நடையாக தப்பியோடினார். மூன்றாம் நபர்கள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். ஆர்காவ் கண்டோன் காவல்துறை உடனடியாக பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. சில நிமிடங்களுக்கு பிறகு சம்பவ இடத்திலிருந்து சற்று தொலைவில் குற்றவாளியின் விவரங்களுக்கு பொருந்திய ஒரு இளைஞரை போலீசார் அடையாளம் கண்டு அவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர் இருபத்தி மூன்று வயது சுவிஸ் நபர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்காவ் கண்டோன் காவல்துறை இது குறித்து விசாரணை தொடங்கியுள்ளது. லென்ஸ்பர்க் ஆராவ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்ற விசாரணை நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் பாசல் நகரில் ஆம்புலன்ஸ்களும் மின்சார வாகனங்களால் இயக்கப்படும். இதற்காக பாசல் அரசு பெரிய மன்றத்திடம் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் கேண்டோன் கோரியுள்ளது. குறிப்பாக மருத்துவ சேவைக்காக நான்கு மின்சார ஆம்புலன்ஸ்களை வாங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கொள்முதல் கேண்டோன் அளவிலான மின்சார போக்குவரத்து திட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெறும் என்று அரசு செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி அன்று அறிவித்தது. இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டை நோக்கிய ஒரு முக்கிய அடியாக இருக்கும். பாசல் தொழில்முறை தீயணைப்புத்துறை கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக மின்சார வாகனங்களை வெற்றிகரமாக பயன்படுத்தி வருகிறது. உதாரணமாக நான்கு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் மூன்று கட்டளை வாகனங்கள் ஏற்கனவே மின்சார இயக்கத்தில் செயல்பட்டு வருகின்றன. இது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாகவும் செலவு குறைந்ததாகவும் இருப்பதால் மருத்துவ சேவைக்கும் இதே முறையை அறிமுகப்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது.
கடந்த திங்கட்கிழமை அன்று வால்பொசியோவா பள்ளத்தாக்கில் ஒரு இறந்த ஓநாய் கண்டெடுக்கப்பட்டது. வனவிலங்கு காவலர்களின் ஆரம்ப விசாரணையில் அது துப்பாக்கி குண்டால் கொல்லப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக கிரவுண்ட் அண்ட் கேண்டோன் காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. இந்த இடத்தில் இதுவரை ஓநாய்களை சுட அனுமதி வழங்கப்படவில்லை என்பதால் இது சட்டவிரோதமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த சம்பவத்தின் சூழலை தெளிவுபடுத்த உள்ளூர் வனவிலங்கு காவலர்கள் கிரவுண்ட் அண்ட் கேண்டோன் காவல்துறையோடு இணைந்து உடனடியாக தேவையான விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இறந்த ஓநாய் ஆண் வகையைச் சேர்ந்தது. ஓநாயின் உடல் மேலதிக தடயவியல் மற்றும் உயிரியல் ஆய்வுகளுக்காக பேர்னில் உள்ள மீன் மற்றும் வனவிலங்கு மருத்துவ மையத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுகள் சம்பவத்தின் நிகழ்வு குறித்த குறிப்புகளை வழங்கும் என்றும் மரபணு ஆய்வு லவுசான் பல்கலைக்கழகத்தின் உயிரியல் பாதுகாப்பு ஆய்வகத்தில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் போஸ்ட் தனது தகவல் தொழில்நுட்ப பிரிவில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழாக இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் போர்ச்சுகலின் லிஸ்பனில் இருநூறு புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படவிருக்கின்றன. அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தில் இதே அளவிலான பணியிடங்கள் குறையும் என்றும், எனினும் இது எந்த வகையிலான பணி நீக்கங்களும் இல்லாமல் இயல்பான பணியாளர் ஓய்வு பெறுதல் மற்றும் இடமாற்றங்களின் மூலம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தியை முதலில் வெளியிட்டது டமீடியா பத்திரிகைகளாகும். பின்னர் சுவிஸ் போஸ்டின் தகவல் தொடர்பு பிரிவு கீஸ்டோன் எஸ்டிஏக்கு இதை உறுதிப்படுத்தியது. எதிர்காலத்தில் அதிக திறமையோடும் பல்துறை தகுதிகளோடும் கூடிய ஐடி பிரிவு தேவைப்படும் என்றும் லிஸ்பனில் இருப்பதால் சர்வதேச திறமையான நிபுணர்களை அதிக அளவில் ஈர்க்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் சுவிட்சர்லாந்திலே மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் பணியிடங்களை வழங்குவது அவசியம் என கூறப்பட்டுள்ளது. இதனால் காலியாக உள்ள பணியிடங்களை விரைவாகவும் சரியான திறன்களோடும் நிரப்ப முடியும். தற்போது சுவிட்சர்லாந்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஐடி பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இயல்பான பணியாளர் பணி விலகல் மற்றும் ஓய்வு பெறுதலின் காரணமாக சுமார் ஐநூறு பணியிடங்கள் காலியாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதே சமயம் போர்ச்சுகலில் தற்போதுள்ள அறுபது முழு நேர பணியாளர்கள் திட்டத்தின் மூலமாக இருநூற்று அறுபதாக அதிகரிக்கப்பட உள்ளனர். லிஸ்பனில் உள்ள கிளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதத்தில் தொடங்கப்பட்டது. அப்போது சுவிட்சர்லாந்தில் தகுதியான ஐடி நிபுணர்கள் பற்றாக்குறை இருந்ததை காரணமாக காட்டி அதன் தொடக்கம் நியாயப்படுத்தப்பட்டது. இந்த முடிவு சுவிஸ் போஸ்டின் சர்வதேச போட்டித் திறனை வலுப்படுத்துவதோடு எதிர்கால தொழில்நுட்ப தேவைகளையும் பூர்த்தி செய்யும் என கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளை. மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.